வந்தே மாதரம். இது ரெண்டாயிரத்தி பதினொன்றில் மயிலாப்பூரில் என் வீட்டு வாசலில் கருப்பு செவுத்துல கருப்பு போயிட்டு அடித்து நான் எழுதின வாசகங்கள். ஜெபமணி ஜனதா கட்சி. ராஜீவ் கொலை சதிகாரர்களை பிடிக்காமல் விட்டுவிட்டு மூணு பொடியன்களுக்கு தூக்கு தண்டனை வாங்கி தந்த சிபிஐயில் வேலை பார்த்ததற்கு வெட்கம், வேதனை, அவமானம், குற்ற உணர்ச்சி ஆகியவற்றால் குமுறுகிறேன், கொந்தளிக்கிறேன், குமுறுகிறேன், கொந்தளிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பதினொன்றில் நான் என் வீட்டு வாசல் எழுதியிருந்தேன். இதை அந்த மூணு பேருக்கு தூக்கு கன்ஃபார்ம் ஆன உடனே முருகன், சாந்தன், பேரறிவாளன் கன்ஃபார்ம் ஆன உடனே ஜூனியர் விகடன்காரன் என்னை பேட்டி எடுக்க வந்தான். அப்போ நான் எழுதி வச்சுக்கிறத பார்த்துட்டு ஆச்சரியப்பட்டு போயிட்டான். என்ன சார் இப்படி எழுதிருக்கீங்க? அதான் ஏன் உண்மை அப்படின்னு சொல்லி அவன் அதை இதை இதை காட்டி தான் நீதிபதி கிட்ட இதை காட்டி தான் தூ- தூக்கு தண்டனைக்கு ஸ்டே வாங்கினாங்க. என்ன சொல்லியிருக்கேன்? முக்கியமாக ராஜீவ் கொலை சதிகாரர்களை விட்டு விட்டு பிடிக்காமல், ராஜீவ் கொலை சதிகாரர்களை பிடிக்காமல் விட்டு விட்டு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபதில் நம்ம சிபிஐ போய் எம்டிஎம்ஏ கோர்ட்டில் போய் சொல்லியிருக்கு, Rajiv Gandhi case convicts are just arrows, M D M A is finding out the bows, Centre tells High Court. அது சொல்லி Centre on Tuesday told the Madras High Court that seven life convicts undergoing imprisonment for the assassination of former Prime Minister Rajiv Gandhi were only arrows used to carry out the task that the multi that uh, multi M D M A would, would find out the burrows from which these arrows are released அப்படின்னு சொல்லி மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் போய் எம்டிஎம்ஏ சொல்லியிருக்கு. அப்புறம் நான் அவன் மாவீரர் அமித்ஷா இருக்கார், அப்போலோ வந்துட்டு போனார், அவருக்கு ஒரு பெட்டிஷன் அனுப்பிச்சேன். மார்கரெட் ஆல்வா அப்படின்னு ஒரு அம்மா இருக்கிறாங்க. அந்த அம்மா பல மாநிலங்கள் கவர்னராக இருந்தாங்க. ராஜீவ்காந்தி கொலை வழக்கும் போது அந்த அம்மா தான் விசாரணைக்கு மந்திரி, டிபார்ட்மெண்ட் சிபிஐக்கு மந்திரி. அந்த அம்மா ஒரு புக் எழுதியிருக்காங்க, கரேஜ் அண்ட் கமிட்மெண்ட் அப்படின்ட்டு, கரேஜ் அண்ட் கமிட்மெண்ட்டுன்னு. அதில் வந்து ராஜீவ்காந்தி தன்னுடைய டூர் ப்ரோக்ராமை மே மாதம் இருபதாம் தேதி தான் தன் கைப்படி எழுதுனது என்கிட்ட கொடுத்தாரு, அதை நான் இன்னும் பத்திரமா வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா கரேஜ் அண்ட் கமிட்மெண்ட் புக்கில் எழுதியிருக்கு. ஆனால் பொன் கிருஷ்ணமூர்த்திங்கிற காங்கிரஸ்காரர் ஒரு வின் டிவியில் ஒரு நிகழ்ச்சி நடந்தது, அதில் சின்ன பிரச்சனை ஆகிப்போச்சு. அப்போது இவர் என்கிட்ட நிகழ்ச்சி முடிஞ்ச அப்புறம் பொன் கிருஷ்ணமூர்த்தி மே மாதம் பதினேழாம் தேதி தான், மே மாதம் பதினேழாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று மார்கரெட் ஆல்வா தான் மரகதம் சந்திரசேகருக்கு ரெண்டு தடவை ஃபோன் பண்ணி தலைவர் உன் தொகுதிக்கு வர ஆசைப்படுறாரு, நீ மீட்டிங் ஏற்பாடு பண்ணு அப்படி சொன்னாங்க சார். மார்கரெட் ஆல்வா தான் கண்டிப்பாக நிச்சயமாக தெரியும் சார், நான் ஒன்றும் பொய்யை சொல்லலை சார், இது உண்மை தான் அப்படின்னு. அப்புறம் கார்த்திகேயன் தன் புத்தகத்தில் மே மாதம் பதி பதினேழாம் தேதி டூர் ப்ரோக்ராம் கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னு எழுதியிருக்காரு. ரகோத்தமன் மே மாதம் பதிமூணாம் தேதின்னு எழுதியிருக்காரு. அதனால் இந்த ம ம மிக இமாலய பொய் சொன்ன மார்கரெட் ஆல்வா விசாரிங்க அப்படின்னு சொல்லி நம்ம அப்போலோ ம ம- அமித்ஷா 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 க்ளோஸ் பண்ணிட்டார். கேஸையே க்ளோஸ் பண்ணிட்டார். எம்டிஎம்ஏ க்ளோஸ் அதையும் க்ளோஸ் பண்ணிட்டாரு. ரைட், விடுங்க, என்ன நடந்து போட்டோம். விஷச்சாராயத்துக்கு கதறு கதறுன்னு கதறான். ஆனால் இலங்கையில் அப்பாவி தமிழர்கள் ஆயிரக்கணக்கில் சுட்டுக் கொல்லப்பட்டதை பற்றி நம்ம எல்லாம் ரொம்ப கன்வீனியண்ட்டாக மறந்துட்டோம். அது சோனியா தான் பின்னணியிலிருந்து சுட்டு கொன்னாங்கன்னு சொல்லி ஐபிசி அப்படிங்கிற இலங்கை செய்தி வந்து சொல்லியிருக்கு. அந்த அம்மா தான் கொலைக்கு பின்னணி இவ்வளோ கொள்ள பயங்கரமான கூட்டம் கூட்டமாக ராஜபக்சே கொல்றது இந்த அம்மாவும் துணை போனாங்க அப்படின்ட்டு. ஆனால் நம்ம ஊரில் அன்னை அன்னை சோனியா அன்னை சோனியா, அவர் இளவரசரா ராகுல் காந்தி, அவர் வந்து அப்படியே வளர்ந்துக்கிட்டு வராராம். குடும்ப குடும்ப. ரைட், ஜெய்ஹிந்த்.